வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த கீரை என்ன கீரைன்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். இது எங்கள் பைனாப்பிள் தொட்டியில் கூட கூட வளர்ந்துட்டு இருந்தது. நான் இதை களை செடின்னு தூக்கி தூக்கி போட்டுட்டு இருந்தேன். எங்கள் ரிலேட்டிவ் ஒருத்தவங்க இது சமைக்கலாம் சாப்பிட்லான்னு சொன்னாங்க. அதனால் இதை தான் நம்ம பொரிச்ச குழம்பு செய்ய போகிறோம். நல்லாவே இருந்தது. இவ பாருங்கள், பிங்கோ. இவளை பற்றி ஒரு கதை நான் முன்னாடி வீடியோவில் போட்டிருக்கேன், இவ எப்படி வந்தான்னு. இவளுக்கு எனக்கு பிடிக்கிறதெல்லாம் பிடிக்குது. அது வேர்க்கடலை எப்படி சாப்பிட்றா பாருங்கள். எனக்கு வேர்க்கடலைன்னா ரொம்ப இஷ்டம், சாப்பிடவே விட மாட்டா. நான் சாப்பிட்றதுக்குள்ளே அவள் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு திருப்பி திருப்பி கொண்டான்னு பரிதாபமாக கேட்டுகிட்டே இருப்பாள். எப்படியெல்லாம் கே கேட்குறா பாருங்கள். இப்படிலாம் கேட்டால் கொடுக்காம இருக்க முடியுமா? கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். ஐஸ்கிரீம், வேர்க்கடலை, எனக்கு பிடிச்சதெல்லாம் அவளும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாள். அடுத்தது வாங்க நம்ம வீடியோவுக்கு போயிடலாம். பாருங்கள், இன்றைக்கி பொரிச்ச குழம்பு கூட ஒரு கடையில் விற்கிற மாதிரி சூப்பரான, அதை விடவுமே சூப்பரான பக்கோடா நம்ம க்ளீனாக செய்ய போகிறோம், சுத்தமாக செய்ய போகிறோம். இதுக்கு நான் முதல்ல நாலு பச்சை மிளகா மிக்சியில் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு கப்பு மா கடலை மாவு, கால் கப்பு அளவுக்கு எடுத்துக்கலாம் நீங்கள் அரிசி மாவு. இது சோம்பும் உப்பும் நம்ம மிக்சியில் நாலஞ்சு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இதை அரைச்சி சேர்த்துக்கலாம். அப்போ வாயில் கடிப்படாது. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது இதை போல் மட்டும் அரைச்சி மட்டும் சேர்த்துங்க. நான் கொஞ்சம் காரம் வேணுங்கிறதுக்காக ஒரு ரெண்டு பச்சை மிளகாயை இதை போல் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். குழந்தைங்களுக்காக இருந்தால் இதை கண்டிப்பாக சேர்க்காதீங்க, வாயில் அமுட்டிடுச்சுன்னா சாப்பிட மாட்டாங்க. நான் இதுக்கு நாலு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீட் நீட்டாக அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு கப்பு கடலை மாவுக்கு கால் கப்பு அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். பாருங்க, இது போல் கொர கொரப்பாக அரைச்சிட்டு இதை நம்ம அந்த வெங்காயம் எல்லாம் அரைச்சி வச்சுருக்கிறது அரிஞ்சு வச்சுருக்கிறது மேலே சேர்த்துக்கலாம். இந்த பெருஞ்சீரகத்தை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். வெறும் பச்சை மிளகாயும் உப்பும் வச்சு அரைச்சி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து வச்சுக்கலாம். இந்த பெரிய வெங்காயம் எந்த சின்ன வெங்காயத்தில் கூட நம்ம செய்யலாம். Chidambaram த்தில் முதலியார் கடை பகோடான்னு ஒன்று வாங்கிட்டு வருவாங்க எங்கள் அப்பா. நாங்கள்லாம் சின்னதாக இருக்கும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதில் வெறும் சின்ன வெங்காயம் தான் இருக்கும். இப்போ நம்ம இந்த பெரிய வெங்காயத்தில் அரிஞ்சு வச்சுருக்கிறதுல இந்த கடலை மாவு, அரிசி மாவு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கலாம். தண்ணியே தெளிக்கக்கூடாது. இப்போது இதை நல்லா கலந்துட்டு இது ரெண்டு பாகமாக பிரிச்சுக்கலாம். நம்ம அப்படியே தண்ணி ஊற்றி பிசைய வேண்டாம் மொத்தமாக. அதுக்குள்ளார நான் குக்கரில் பாசிப்பருப்போட கொஞ்சம் குழம்புத்தூள், மஞ்சத்தூள், வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை தான் ஊற வச்சு போ சேர்த்துருக்கேன். வேக வச்சு எடுத்துக்கலாம். அதை நல்லா மசிச்சுட்டு நம்ம பொரிச்ச குழம்புக்கு இதை மாதிரி வச்சு பாருங்கள். ஈஸியாகவும் செஞ்சிடலாம், டேஸ்டியாகவும் செய்யலாம். நான் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், நீங்கள் ஹாட் வாட்டராக எடுத்துக்கலாம். அதில் இந்த வெந்த பருப்பை சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துங்க, உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பு காரம்லாம் குழம்பு தூள்லாம் நீங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இதில் நான் அந்த வேக வச்சுருக்க வேர்க்கடலையோடு வேக வச்சுருக்க பருப்பை இதில் கலந்துட்டு, இது பருப்பை ஒரே சமமாக வைக்கிறதுக்காக காரம் உப்பு எல்லாம் சமமாக கொஞ்சம் பருப்பு நீங்கள் சாம்பார் ரசம் இந்த மாதிரி பொரிச்ச குழம்பு எது செஞ்சாலும் கொஞ்சம் பால் விடுங்க, சமமாக ஈக்குவலாக இருக்கும். புளிப்பு உவப்பு உரப்பு எல்லாம் அழகாக சேர்ந்த மாதிரி இருக்கும். இப்போ இதை கொதிக்க விட்டுடலாம். பகோடாவுக்கு போயிடலாம் நம்ம. இதுக்கு முதல்ல தேங்காயும் ஒரு டீஸ்பூன் சின்ன டீஸ்பூன் அளவுக்கு சீரகமும் அரைச்சி வச்சுக்கலாம். கடைசியாக தான் பொரிச்ச குழம்புல நம்ம போ போட போகிறோம். இது டேஸ்ட்டை நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டையும் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இதை கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கலாம். ஒரே ஒரு சுற்று சுற்றினா போதும், எடுத்துக்கலாம். இப்போ வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நம்ம தாளிக்கிற வடகம் தாளிச்சிக்கலாம். தாளிக்கிற வடகம் தாளித்து அதை தனியாக முதல்ல எடுத்து வச்சுக்கிறேன். இது வீட்லேயே போட்ட வடகம்தான். இதுக்கு என்னென்ன போடணுங்கிற எப்படி போடணுங்கிறது ஒரு வீடியோ போட்டிருக்கேன் முன்னாடியே. இப்போ தாளிக்கிற வடகத்தை தாளித்து இப்போயே போட போகிறதில்ல. அங்கே குழம்பு கொதிச்சிக்கிட்டு இருக்கு. நம்ம வடகத்தை தாளித்து எடுத்து வச்சுக்கலாம். பட அதில் இருக்கிற கடுகு வெடித்தாலே போதும், தாளிக்கிற வடகம் பொரிஞ்சிடும். எடுத்து வச்சுக்கலாம். இப்போது தேவையான அளவுக்கு நான் கொஞ்சமாக முதல்ல எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் அப்புறம் கூட கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெய் நல்லா காஞ்சதும் பாருங்கள், கீரையை நான் அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ அங்கே குழம்பு கொதித்து நல்லா ஒரு ரெண்டு கொதி வாசனை, குழம்பு தூள் வாசனை போயிடுச்சு. முன்னாடியே நம்ம குக்கரில் வச்சுருக்கோம். அதில் இந்த கீரையை சேர்த்துக்கலாம். இப்போது சேர்த்துக்கலாம். அப்போ தான் பசுமையாக இருக்கும் உங்கள் குழம்பு. கீரையும் வெந்து இருக்கும். கொஞ்சம் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம பகோடாவுக்கு எண்ணெய் காய வச்சோம் பாருங்கள். பாருங்கள், இப்படி கொதிக்கட்டும். இந்த பச்சை கலர் இருக்கும். இதில் நாம் தேங்காயும் சீரகத்தையும் அரைச்சி வச்சுருக்கிறத சேர்த்துடலாம் இப்போயே. அதில் உள்ள குழம்புத்தூள் வாசனை போனால் போதும். கீரையும் வே லேசாக வெந்தால் போதும். நல்லா பச்சை நிறம் மாற, ரொம்ப கொதித்து மாறக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷம் கொதித்தாலே போதும். போல் இந்த தேங்காய் சீரகத்தை சேர்த்துட்டு அதுக்குள்ளே நம்ம எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு எடுத்து இந்த வெங்காயமும் கடல மாவும் கலந்து வச்சுருக்க கலவை மேலே நல்லா பரவலாக ஊற்றிக்கலாம். கையால் தொட்டுடாதீங்க, கரண்டியாலேயே நல்லா கலந்து விடுங்க. கை கொப்பளிச்சிடும், கவனமாக இருக்கணும். ரெண்டு குழிக்கரண்டி எண்ணெயை கொதிக்க கொதிக்க அது மேலே விட்டு அப்படியே கலந்து விட்டுட்டு வச்சிடலாம். நம்ம இதை கலந்து விட்டுட்டு நம்ம குழம்புக்கு தாளித்து வச்சுருக்கிற வடகத்தை எடுத்து குழம்புல சேர்த்துடலாம். இது பாருங்கள், இப்போ கொஞ்சம் ஆறி இருக்கும். நம்ம அப்படியே கலக்க வேண்டியதாக, தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்கல. நல்லா கலந்துட்டுங்க. இப்படி பிடிக்கிற வரும் அந்த அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துருக்கோம். இப்போது இந்த தாளிக்கிற வடகத்தை எடுத்து நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு ரெண்டே நிமிஷம் கொதிக்கட்டும், நிறுத்திடலாம். நம்ம தேங்காய் சேர்த்த பிறகு ஒரு நாலு நிமிஷம்தான் மொத்தமாக க நம்ம தாளிக்கிற வடகமும் சேர்த்து நாலே நிமிஷம்தான் கொதிச்சா உங்கள் குழம்பு நல்லா பசுமையாக இருக்கும். இப்போது நம்ம பகோடாவுக்கு கலந்து வச்சுருக்கிறத ரெண்டாக பிரித்து வச்சுக்கிங்க. அப்படியே மொத்தமாக தண்ணி தெளிக்க வேண்டாம், கொ குழன்னு ஆகிடும். கொஞ்சம் நேரத்துக்குள்ளே நம்ம எல்லாத்தையும் சுட்டு எடுக்கிறதுக்குள்ளே பாதியாக பிரித்து வச்சுட்டு பாருங்க, கையில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தெளிக்க தான் செய்கிறேன், ஊற்றெல்லாம் இல்லை. சேர்த்து நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். ஒரு பகுதியை நல்லா பிசைஞ்சால் இது போல் கிள்ளி போடுற பக்குவத்துக்கு இருக்கும். கையிலெல்லாம் ஒட்டக்கூடாது, இது மாதிரி கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். நம்ம அதை சேர்ந்த மாதிரி வெங்காயத்தோடு சேர்ந்த மாதிரி அள்ளி தெளித்து கெட்டியாக ஆகிற வரலும் அந்த மாவில் வேணுன்னா நீங்கள் கொஞ்சம் தள்ளி பிசைஞ்சிக்கலாம். அதுக்கு தான் ரெண்டு பகுதியாக பிரித்து வச்சுட்டோம் நம்ம முதலையே. தேவையான பதத்துக்கு நம்ம கலந்து தள்ளிக்கலாம். இந்த இதை வச்சாக்கா நம்ம ரெண்டு ஈடு போடுறதுக்குள்ளார கண்டிப்பாக தண்ணி விடும், வெங்காயம் உப்பு எல்லாம் இருக்கிறதுனால. அதனால் கொஞ்சம் க வர கலவையாக அங்கே பாதி வச்சுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி போடுங்க, நல்ல மணம் வரும். போட்ட உடனே கரண்டி போடாதீங்க, மொத்தத்துக்கு கிள்ளி போட்டுட்டு கொஞ்சம் விடுங்க. கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் திருப்பி விடலாம். உங்கள் சட்டியில் எண்ணெய்க்கு எவ்வளோ போடலாமோ அவ்வளோ மட்டும் கிள்ளி போடுங்க. இந்த பகோடா Chidambaram த்தில் முதலியார் கடை பகோடான்னு சின்ன வெங்காயத்தை வச்சு போடுவாங்க. நாங்கள்லாம் சின்னதாக இருக்கும்போது எங்கள் அப்பா அடிக்கடி வாங்கிட்டு வருவாங்க. இப்போ இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது. இந்த மாதிரி நம்ம போடும்போது இது கீழ் கொஞ்சம் செவந்து வேகட்டும், அப்புறம் க திருப்பி விடலாம். நீங்கள் இப்போ ஃப்ளேமை கொஞ்சம் தூக்கி விட்டுக்கலாம். தூக்கி விட்டு நல்லா வெந்ததும் பரட்டி விடுங்க. நல்லா பொன்னிறமானதும் நீங்கள் எடுத்துக்கலாம். வாசனை அதுக்குள்ளாரையே ஊற கூட்டும். நம்ம பெருஞ்சீரகம்லாம் சேர்த்துருக்கிறதுனால வெங்க வெறும் வெங்காயத்தை மட்டும் போட்டாலே பகோடா வாசனையாக இருக்கும். நம்ம பச்சை மிளகா வேறு அரைச்சி போட்டிருக்கோம். இதில் நீங்கள் கருவேப்பிலை இருந்தால் சேர்த்துக்கலாம், நான் போடலை.
இதில் கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துறாதீங்க, நல்லா இருக்காது. இப்போது இதை நல்லா பரட்டி பரட்டி விட்டு பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு வேக வச்சுக்கலாம். ரொம்பவும் முருக விட வேண்டாம். இப்படி இருந்தாலே மேலே கரகரப்பாகவும் உள்ளே கொஞ்சம் சாஃப்டாக நான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்படி நாலா பக்கமும் பொன்னிறமாக வெந்ததும் நம்ம எடுத்துடலாம். என்ன கலரில் இருக்குது பாருங்கள், ஜோராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம பகோடா ரெடி ஆயிடுச்சு. இப்போது மிச்சம் இருக்கிற மாவை நம்ம கொஞ்சம் கலவை இருக்கும் நம்மக்கிட்ட, அதுலேயே சேர்த்து பிசைங்க. திருப்பி தண்ணியே விட வேண்டாம், அதிலே கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கும். அதனால் நம்ம அப்படியே பிசைஞ்சு திருப்பி போட வேண்டியது தான். அப்போ தான் உங்கள் பகோடா கரகரப்பாகவே இருக்கும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் பொதுக்கு பொதுக்குன்னு ஆகிடும், அது வேறு மாதிரி இருக்கும். அப்புறம் கடை பகோடா மாதிரி கரகரப்பாக வராது. இதுக்கு நீங்கள் எந்த விதமான சோடாப்பு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. எண்ணெயை காய்ச்சி ஊற்றுறதுனால இதுவே கரகரன்னு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இது க ரெண்டாவது தடவைக்கு அந்த மாவையும் கலந்து போட்டுக்கலாம் நம்ம. அதுக்கப்புறம் தண்ணியை சேர்க்கல பாருங்கள். இதை மாதிரியே செஞ்சு பாருங்கள், எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்படி செஞ்ச பகோடாவுக்கும் இந்த பொரிச்ச குழம்பு சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், நான் புட்டு சாப்பிட்டு காமிக்கிறேன். ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. மேலே கரகரன்னு இருக்கும், உள்ளே சாஃப்டாகவும் ஜம்முன்னு இருக்கும், நல்ல வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போது நம்ம பகோடா ரெடி ஆயிடுச்சு. இப்போது இது நம்ம பொரிச்ச குழம்பு சாதத்தோட சூப்பராக இருக்கும். இதை ஈவினிங் ஸ்நாக்குக்கு உங்கள் பசங்களுக்கும் அழகாக செஞ்சு கொடுக்கலாம். ரெண்டு நாள் வரலும் வச்சு சாப்பிட்டாலும் ஒன்றும் ஆகாது, நமுத்தும் போகாது. நல்லா டப்பாவில் ஏர் டைட்டாக போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா நல்லாவே இருக்கும். இது நம்ம இப்போ இப்போ சாதம் பாருங்கள், சுட சுட சாதத்தில் நெய்யை உருக்கி போட்டுக்கலாம். நான் அந்த சூடாகவே சாதம் இருக்கிறதுனால அப்படியே நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்து நம்ம செஞ்சுருக்கிற கீரை ச குழம்பு ச பொரிச்ச குழம்பு விட்டு அதில் வேர்க்கடலையோடு இந்த கீரை குழம்பு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதையும் செஞ்சு பாருங்கள். இது கூட இந்த பகோடா எது கூட வேணாலும் பகோடா செட் ஆகும். இது கூட இன்னுமே நல்லாயிருக்கும். அரிஞ்ச மாம்பழம் மாம்பழம் கடைசி இதுக்கு வந்துருச்சு. இப்பயே வாங்கி சாப்பிட்டுடுங்க. கெட்டியான தயிர் சாப்பிட்லாம் வாங்க. சூப்பராக இதே போலயே பகோடாவும் குழம்பும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பார்த்ததுக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். வாங்க சாப்பிட்லாம்.